Welcome to Roni's Tales. இதெல்லாம் gift வந்த செடிகள். செம ஹாப்பியாக இருக்குது. இது மேரேஜ் ரிசப்ஷனுக்கு போ போயிட்டு வரும்போது அவங்க கொடுத்த செடிகள் தான். அவங்க ஆளுக்கு ஒவ்வொரு செடிகள் கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு செடிகள் எனக்கு தெரிஞ்சவங்க வாங்கி எனக்கு கொடுத்தாங்க. எல்லாமே நான் இன்றைக்கி கொண்டு ஹாப்பியாக வந்திருக்கேன். நீங்கள் ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் போகும்போது இதேமாதிரி செடிகள் கொடுத்தா ஒரு செடிக்கு பதிலாக ரெண்டு வாங்குவீங்களா? அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சண்டே வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கேன். காரணம், இந்த gift வந்த செடிகளை எல்லாம் இன்றைக்கி நட்டால் தான் எனக்கு முடியும். அதனால் நட வந்திருக்கேன். எல்லா க்ரோ பேக்ஸும் ரெடியாக இருக்குது. சாயில் மிக்சர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஏற்கனவே பழைய மண்ணில் நிறைய மாட்டு தொழு உரம், கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் எல்லாம் கலந்த சீடோமோனாஸ், பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம் இதெல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுலேயே இனி ஒவ்வொரு கவராக பிரித்து பிரித்து நட வேண்டியது தான். அதில் எனக்கு ஒரு நாலு அஞ்சு இட்லி செடி நிறைய இருக்குது. அது இருந்தது. அதில் க மொட்டு வந்திருக்கு. கலர் என்னென்னு தெரியலை. ஒரு செம்பருத்தி செடி, ரெண்டு தேங்காய் பூ, ஒற்றை அடுக்கு நந்தியாவட்டம் எல்லாத்தையும் நான் நட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஹாப்பியாக இருக்குது. இதை பெரிய கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.